ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டார். ஒன்று இரண்டுல ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டார். அந்த அறிவிப்புகள் நாலில் ஒரு பங்கு கூட நிறைவேற்றவில்லை. நாலில் ஒரு பங்கு திட்டம் கூட, அந்த அறிவிப்பு கூட நிறைவேற்றப்படவில்லை. அத்தனையும் பச்சை பொய். திரு முதலமைச்சர் இருந்து அவர் சக அமைச்சர் வரை, திமுக நிர்வாகி வரை தொண்ணூத்தி ஐந்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டது என்ற ஒரு பச்சை பொய்ய இன்றைய முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, இது கிராம சூழ்ந்த பகுதி, நூறு நாள் வேலை திட்டம் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில நூற்றி ஐம்பது நாள் உயர்த்தப்படும், உயர்த்தினாங்களா? இன்றைக்கு அதிமுக ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும், பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தியது. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்த வேண்டும் என்று போராடினோம். தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தோம். நம்முடைய கோரிக்கை ஏற்று நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாளாக மத்திய அரசு உயர்த்திருக்கின்றது. அது பொறுத்துக் கொள்ள முடியாத திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டம் ரத்து செய்யப்படும் என்ற ஒரு பொய்யான அவதூறு செய்தியை பரப்பி வருகிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களால் அந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு பணிபுரிகின்றவர்களுக்கு நூற்றி ஐம்பத்தி நாள் உயர்த்த முடியவில்லை. ஆனால் அதிமுக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் அதை நிறைவேற்றி காட்டினோம்.